சிவாய நம. திருச்சிலும் சிவ அன்பன் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நமச்சிவாய. கூட்டாக இருந்து செய்யக்கூடிய பாவ செயல், துரோக செயல், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த மாதிரி கூட்டாக இருந்து செய்துட்டால் நம்மளை யாருமே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினைப்பில் நிறைய பேர் அந்த தவறை பண்ணிகிட்ருக்குங்க. கூட்டாக இருந்து செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் தனிமையில் வந்து இறைவன் நமக்கு அந்த தண்டனையை கொடுப்பாருங்க. அதாவது நம்ம கூட்டாக இருந்து செய்யலாம், பலமாக நம்ம இருந்து செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்குமே இறைவன் தனித்தனியாக தனித்தனி நபரை தேர்ந்தெடுத்து அவங்க அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டை இறைவன் தருவாருங்கிறத என்றைக்குமே நம்ம மறந்துடக்கூடாதுங்க. கூட்டாக இருந்து செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கூட்டு பிரார்த்தனை, கூட்டாக இருந்து நிறைய தான தர்மங்கள் செய்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறது எல்லாமே அதுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக மட்டும்தான் இறைவன் தீர்ப்பெழுதி அதுக்கேற்ற பலாபலனை தருவாருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம கும்பலாக இருந்து செய்துட்டோம் தவிர இனி யாரும் நம்மளை தட்டி கேட்க முடியாதுன்னு நினைக்கக்கூடாதுங்க. நம்ம மனசே நம்மளை கொல்லுன்னு ஒரு வினாடி யோசித்தா போதும். அதேமாரி இறைவன் பார்த்துட்ருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. கூட்டாக செய்யக்கூடிய எதுக்குமே வந்து தனிமையில் நிச்சயமாக பிரச்சனை உண்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். என்ன அழகானால் எல்லாம் அழகாகவும். நமச்சிவாய திருநீலகண்டம்.